கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஒரு கேள்வியை முன்வைப்போம் என்று சொன்னால், Who is your God? உன் ஆண்டவர் யார் என்று சொன்னால், என் ஆண்டவர் என் ஆண்டவராய் இருக்கிறபடியினாலே என்னுடைய சோர்வுகளை அகற்றி என்னுடைய சத்துவமற்ற தன்மையை மாற்றி எனக்கு பலனளிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இறைவன் பலனளிக்கிறார் என்று சொல்லும் பொழுது அந்த புதிய சத்துவத்தையும் பலனையும் ஏற்றுக்கொள்கிற நிலைப்பாடு நமக்கு அவசியமாய் காணப்படுகிறது. அடிக்கடி இந்த விளம்பரங்களிலே போடுவார்கள், முப்பது வயது ஆகிவிட்டால் பெண்கள் விமன் ஹார்லிக்ஸ் எடுக்க வேண்டும் என்று சொல்லி. எனக்கு அதை பார்க்கும் பொழுதெல்லாம் ஒரு கோபம் வரும். ஏன் இந்த கோபம் என்று சொன்னால், என்னுடைய தாய், என்னுடைய தாயின் தாய், இவர்களெல்லாம் இந்த விமன் ஹார்லிக்ஸை பார்த்ததே இல்லை. ஆனால் அவர்கள் வாழ்ந்தார்கள். எண்பத்து நான்கு வயது வரை, எண்பத்தி ஐந்து வரை வாழ்ந்தார்கள். வாழ்ந்த காலங்களிலே புதிய பலனோடும் புதிய சத்துவத்தோடும் இருந்தார்கள். இந்த விமன் ஹார்லிக்ஸ் சாப்பிடவில்லை, வேறு எந்த விதமான நியூட்ரிஷனையும் எடுக்கவில்லை. ஆனால் என் தேவன் தந்த பலப்படுத்துதல், என் தேவன் தந்த வலிமை அவர்களை வாழ்வாங்கு வாழச் செய்தது. அவர்களை வார்த்தையினால் பலவீனப்படுத்த முடியவில்லை. இந்த பிற இன்ன பிற பொருட்கள் அவர்களை பலவீனப்படுத்தவில்லை. இங்கும் கூட என் ஆண்டவரை குறித்து பார்க்கும் பொழுது, என் ஆண்டவர் அருகிலே இருக்கிறார், அவர் என் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னால், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் தருகிறார். எங்கெல்லாம் நான் விடாய்த்து நிற்கிறேனோ, தளர்ந்து நிற்கிறேனோ, சோர்வுற்று இருக்கிறேனோ, கலங்கி நிற்கிறேனோ, அப்பொழுதெல்லாம் என் தேவனாகிய கடவுள் என் பராபரன் என்னுடைய களைப்பை போக்குகிறவராக, என்னை ஆற்றி தேற்றுகிறவராய் அவர் காணப்படுகிறார். என் ஆண்டவர் இருக்கும் பொழுது எனக்கு சோர்வு வராது. அப்படியே ஒரு சில நேரங்களில் நான் சோர்வை சந்தித்தாலும் என் தேவனுடைய தேற்றுதல் எங்களுக்கு போதுமானதாய் காணப்படும்.
பாருங்கள், அழகாக சொல்லுகிறார், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். எங்கே சத்துவம் இல்லை, எங்கே பலனற்று போனேன், அந்த இடத்துல என் ஆண்டவர் அந்த பலனை பெருகச் செய்கிறார். பவுல் ஆண்டவரோடு பேசும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பலவீனத்தில என் பலன் பூரணமாய் விளங்கும். உன் பலவீனத்தில என் பலன் பூரணமாய் விளங்கும். நான் பலவீனப்பட்டு இருக்கிறேன் ஆண்டவரே, என் பலவீனத்தை மாற்றும் என்று சொல்லும் பொழுது என் ஆண்டவருடைய கரம் நிறைவின் நன்மைகளை மேன்மைகளை தருகிற ஒன்றாய் அது காணப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, என் வாழ்க்கையிலே சோர்வுற்ற நேரங்கள், என் வாழ்க்கையிலே சத்துவத்தை இழந்த நேரங்கள், அவற்றின் மத்தியிலே என் தேவன் எனக்கு எப்பொழுதும் எல்லாமாய் இருக்கிறார் என்கிற நம்பிக்கை உண்டாம். ஏசாயா தீர்க்க புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரம் நான்காவது வசனத்துல, இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தைகளை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். கல்விமானின் நாவை தந்தருளினார். காலை தோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்கிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவனி செவியை கவனிக்க செய்கிறார். என் ஆண்டவர் தருகிற ஆற்றுப்படுத்தும் பணியில நான் பலனுள்ளவனாய் காணப்பட என் தேவன் என்னை பலப்படுத்துகிறார். அதே விதமாக எரேமியா தீர்க்க புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல, நான் விடாய்த்த ஆத்மாவை சம்பூர்ணமடைய பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்மாவையும் நிரப்புவேன். என் தேவன் வாக்கு மாறாதவர். என் தேவன் வாக்கு மாறாதவர். என் சோர்வுகளை அகற்றி இருக்கிறவர், எனக்கு பலனை தருகிறவர். ஆகவே சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்பதை புரிந்து கொண்டு என் ஆண்டவரை நோக்கி அமர்ந்திருக்கும் பொழுது என் ஆண்டவர் தருகிற ஈவுகள் என்னை வெற்றியடைய செய்யும், சாட்சி பகரச் செய்யும் என்பதில் மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் பலனற்ற வேளையிலே கர்த்தாவே உம்முடைய பலனையும், சத்துவமற்ற வேளையிலே உம்முடைய சத்துவத்தையும் எங்களுக்கு கையளித்து உம்மிலே நாங்கள் மகிழ்ந்து உமக்கு சாட்சி பகர உதவி செய்யும். தொடர்ந்து எங்களை இந்த நாளிலே ஆசீர்வதித்தாரும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.